Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய நீளத்தை எந்த மெஷர்மெண்ட்ல நம்ம எடுக்கிறோம், அதுக்கு என்ன ஃபார்முலா பயன்படுத்த போறோம், என்ன ஃபார்முலா பயன்படுத்தினா நமக்கு வந்து சரியான ஆம் பகுதியுடைய உயரம் வந்து நமக்கு கிடைக்கும். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியுடைய நீளம் வந்து நமக்கு குறையும், அதே மாதிரி நீளம் வந்து அதிகமாகவும் நமக்கு ஆகும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியை வச்சுதான் ஷோல்டருடைய நீளம் வந்து நமக்கு எந்த மாதிரி குறைக்கணும், எந்த மாதிரி அதிகப்படுத்தணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினா நம்ம வந்து கழுத்து பகுதியுடைய உயரத்தை ஏத்தவும் இறக்கும். அதாவது சில பேர் வந்து பிளவுஸுக்கு வந்து ஒன்பது இன்ச்சுக்கு மேலதான் கழுத்துடைய சுற்றளவு பயன்படுத்துவாங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா ஆம் பகுதியுடைய நீளமும் அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும், கழுத்துடைய உயரமும் அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரே உயரத்துல கழுத்தும் ஆம் பகுதியுடைய நீளம் வருது அப்படின்னா அது வந்து நார்மல் பிளவுஸ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கழுத்துடைய உயரம் வந்து அதிகமாகவும் ஆம் பகுதியுடைய உயரம் வந்து கம்மியா வருது அப்படிங்கும் போது நம்ம வந்து ஒரு சில கணக்கால கால்குலேட் பண்ணி தான் கழுத்துடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து நம்ம குறைக்கவும் கூட்டவும் எப்படி நம்ம எந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வரையணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டெக்னிக் இருக்கு. இதை வந்து நீங்க ஈஸியா தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்காரங்களுக்காக இருந்தாலும் எந்த மாதிரி கழுத்து போட் நெக் ஆகட்டும் அல்லது நார்மல் கழுத்தாகட்டும் அல்லது கழுத்து டீப் நெக் ஆகட்டும், எந்த நெக்கு உடைய அளவு நமக்கு கொடுத்தா கூட நம்ம சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த மாதிரி அளவுகளுக்கும் நம்மளால ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நிறைய டெய்லர்கிட்ட நான் வந்து கொடுத்து பார்த்துட்டேன், எனக்கு வந்து பிளவுஸ் செட்டே ஆகலை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஃபர்ஸ்டா நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து பிளவுஸ் ஸ்டிச் பண்ண வர்றாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு வந்து இந்த ஃபார்முலா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இந்த ஃபார்முலா எல்லாமே தெரிஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்டான பிளவுஸ் வந்து நம்மளால ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்தையும் அகலத்தையும் எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போறோம், ஷோல்டருடைய நீளத்தையும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் ஃபார்முலாவோட இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். நீங்க எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஆம்கோளுடைய உயரத்தை வந்து ஒரு நபருக்கு நம்ம நேரடியா அளவெடுக்கிறோம், அவங்களுக்கு வந்து எந்த பிளவுஸுமே செட் ஆகல அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்ல ஃபர்ஸ்ட் அவங்க பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கு வர்றாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து நேரடியா அளவெடுக்கிறத வச்சு எப்படி ஆம்கோளுடைய உயரத்தை நம்ம வந்து மார்க் பண்றோம் அப்படிங்கறத பாத்திரலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு நபருக்கு வந்து மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சை வந்து எடுத்துக்காட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். இந்த முப்பத்தாறு இன்ச்சை வந்து ஆறால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆறு இன்ச் வரும் இல்லைங்களா? இந்த ஆறு இன்ச்சு தான் ஆம்கோலுடைய உயரம். முப்பத்தாறு இன்ச்சை ஆறால டிவைட் பண்ணும்போது நமக்கு வர்ற ஆன்சர். இதுவே வந்து இன்னும் சில பேர்த்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாற்பது இன்ச்சுக்கு மேல எல்லாம் போகுது அப்படின்னா ஃபுல் மார்பு சுற்றளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சையே அளவுக்கு சொல்றேன். முப்பத்தி ஆறு இன்ச்சை வந்து எட்டால டிவைட் பண்ணோம். எட்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு இன்ச் வந்து நமக்கு ஆம்கோலுடைய உயரம் வந்து கிடைக்குது. இதுல வந்து பிளஸ் ஒரு இன்ச் நம்ம பண்ணணும். பிளஸ் ஒரு இன்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ச் வந்து ஆம் பகுதியோட உயரம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு பிளவுஸ் உடைய மார்க்கிங் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி தான் மார்க் பண்ணுவோம். இது வந்து ஃபார்முலா வச்சு நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு ஆம் பகுதியுடைய நீளம் வந்து இந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு நபருடைய முழு ஷோல்டர் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த முழு ஷோல்டருடைய அளவு வந்து எடுத்துக்காட்டுக்காக பதினாறு இன்ச் வச்சுக்கலாம். இந்த பதினாறு இன்ச் ரெண்டால டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எட்டு இன்ச் வருது. இந்த எட்டு இன்ச்சில் எப்படி நம்ம வந்து இந்த முழு ஷோல்டருக்கு வந்து நம்ம மார்க் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த கழுத்துடைய அகலம் இருக்கு இல்லைங்களா, ஒரு இன்ச்சுக்கு வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஷோல்டருடைய முழு ஷோல்டருடைய அளவை வந்து கால் இன்ச் வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஒரு இன்ச்சில் கழுத்துடைய வளைவு கொடுக்குறோம் அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவை வந்து இப்போ எட்டு இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த எட்டு இன்ச்ல வந்து இந்த கார்னர்ல ஷோல்டருடைய அளவு கால் இன்ச் கம்மி பண்ணணும். அதே மாதிரி ஆம் பகுதியுடைய நீளம் வந்து இப்போ எட்டு இன்ச்சுக்கு இருக்கு அப்படின்னா இந்த இடத்துலயும் நம்ம வந்து ஒரு கால் இன்ச் கம்மி பண்ணணும், இந்த இடத்துலயும் கால் இன்ச் கம்மி பண்ணணும். அடுத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப எடுத்துக்காட்டுக்கு இங்க எழுதி காட்டுறேன். ஒரு இன்ச்சுக்கு வந்து கால் இன்ச்சை வந்து நம்ம ஷோல்டருடைய பகுதியை கம்மி பண்ணிட்டு ஆம் பகுதியை நம்ம வந்து கம்மி பண்ணணும். ரெண்டாவதா ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம கம்மி பண்றோம் அப்படின்னா அரை இன்ச் வந்து ஷோல்டருடைய பகுதி நம்ம கம்மி பண்ணணும். நாலு இன்ச்சுக்கு நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு இன்ச் வந்து ஷோல்டருடைய அகலத்தை கம்மி பண்ணணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டு இன்ச்சுக்கு கழுத்துடைய நீளம் வந்து கழுத்துடைய இறக்கம் வந்து எட்டு இன்ச்சுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம வந்து ஷோல்டருடைய அகலத்தையும் கம்மி பண்ணணும், ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம கம்மி பண்ணணும். இப்போ இதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கலாம். எட்டு இன்ச்சுல ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆறு இன்ச்சு. மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு ஆறு இன்ச்சுக்கு முழு ஷோல்டருடைய அளவை நம்ம எடுக்கலாம். நம்ம வந்து மார்க் பண்ணும்போதே இந்த மாதிரி முழு ஷோல்டருடைய அளவை வந்து ஆறு இன்ச்சுக்கு எடுத்துட்டு கழுத்துடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி கழுத்துடைய இறக்கம் வந்து எட்டு இன்ச்சுக்கு இருக்கு அப்படின்னா ஆறு இன்ச் நீளம் வந்து இந்த ஆம் பகுதியுடைய நீளமும் ஷோல்டருடைய நீளமும் நமக்கு வந்து மொத்தம் ஆறு இன்ச்சு. இதுல வந்து மூணு இன்ச்சு கழுத்துக்காகவும் மூணு இன்ச்சு ஷோல்டருக்காகவும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவை வந்து நம்ம லோ நெக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்தை விட இப்போ ஆம் பகுதி வந்து ஆறு இன்ச் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த ஆறு இன்ச்சை விட நமக்கு ரெண்டு இன்ச் இறக்கம் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து லோ நெக் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து எடுத்துக்காட்டுக்கு நார்மலான நெக் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா இந்த முழு ஷோல்டருடைய அளவுகள் வந்து எட்டு இன்ச் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு இந்த முழு ஷோல்டர்ல நம்ம வந்து ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணோம். ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ஆறு இன்ச் வரும். இந்த ஆறு இன்ச்சு தான் முழு ஷோல்டருடைய அளவா நம்ம வச்சுட்டு இப்போ கழுத்துடைய பகுதி வந்து ஆறு இன்ச் ஆகவும் அதே ஆறு இன்ச் வந்து ஆம் பகுதியுடைய நீளமும் நமக்கு வந்து ஆறு இன்ச் அப்படின்னா கழுத்துடைய நீளமும் நமக்கு வந்து ஆறு இன்ச், அகலம் வந்து மூணு இன்ச், கழுத்துடைய அகலம் ஷோல்டருடைய அகலம் ரெண்டு மூணு இன்ச் அப்படிங்கிறது இது வந்து நார்மலான நெக். இந்த மாதிரி நமக்கு கழுத்துடைய இறக்கமும் ஆம் பகுதியுடைய நீளமும் ஒரே அளவுல வந்தது அப்படின்னா இது வந்து நமக்கு நார்மல் நெக்கு. இதுல வந்து பெரிய சேஞ்சஸ்லாம் நம்ம எதுவும் பண்ண வேண்டியது இருக்காது. முழு ஷோல்டரை ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா வர்ற ஆன்சர்ல நம்ம வந்து ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வர்ற ஆன்சரை வச்சு நம்ம முழு ஷோல்டருடைய அளவையும் ஆம் பகுதியுடைய நீளத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்து இந்த ஆம் பகுதியில வளைப்போம் இல்லைங்களா, நார்மலான நெக்குக்கு அப்படின்னா இந்த கார்னர் பகுதி வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம வந்து வளைக்கலாம். இதே வந்து லோ நெக் வைக்கிறோம் அப்படின்னா இந்த கார்னர் பகுதி நம்ம வளைக்கிறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச்சுக்கு நீங்க மார்க் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த லோ நெக் வைக்கிறதுக்கும் இந்த ஆம் பகுதிக்கும் வந்து லூஸ் இல்லாம கரெக்டான அளவு வரும். மார்பு சுற்றளவு முப்பத்தாறு இன்ச் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு சைடு வந்து நமக்கு ஒன்பது இன்ச் வரும் இல்லைங்களா. பேக் சைடுக்கு நம்ம வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவை இப்போ மார்பு சுற்றளவுடைய எண்டும் ஆம் பகுதியுடைய சுற்றளவுடைய எண்டும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். சப்போஸ் மார்க் பண்ணும்போது மேலே கீழே இருக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து பத்துல அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து ஒரு ஒரு கால் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி டா இந்த மாதிரி எல் ஷேப்ல வரைஞ்சி இங்கிருந்து நம்ம கார்னர் வந்து ஒரு இன்ச்சு கொடுத்து இந்த சுற்றளவு மார்க் பண்ணீங்க அப்படின்னா இப்போ சுற்றளவு ஆம் பகுதியுடைய சுற்றளவு எட்டு இன்ச் அப்படின்னா கரெக்டாக எட்டு இன்ச் நமக்கு வந்துடும். இதே வந்து முன் பக்கத்துக்கு இந்த அளவுகள் இந்த மார்பு சுற்றளவு ஒன்பது இன்ச்சு பேக் சைடுக்கு வைக்கிறோம் அப்படின்னா ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணும்போது இந்த மார்பு சுற்றளவு வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம சேர்க்கணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த கார்னர் வந்து நம்ம ஒரு இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இந்த கார்னர் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்னே கால் இன்ச்சுக்கு அப்படிங்கும்போது தன்னால நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவாகட்டும் ஷோல்டருடைய நேர்கோடும் வந்து நமக்கு சரியா ஆரம்பிச்சிரும். இந்த கழுத்துடைய இறக்கத்தை வந்து பேலன்ஸ் பண்ணாது. அதனாலதான் நம்ம வந்து இந்த கார்னர்ல ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்றோம். இதே நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு மார்க் பண்ணும்போது இந்த மார்பு சுற்றளவு வந்து ஒரு ஆஃப் இன்ச் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம முன் பக்கத்துக்கு இந்த ஆம் பகுதியில ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட் பிடிக்கிறதுக்காகட்டும் கப் ஷேப் ஆகட்டும் ஆம் பகுதிக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆஃப் இன்ச் சேர்த்து வச்சு நம்ம மார்க் பண்ணும்போதே நமக்கு சரியான ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்துடும். இந்த மாதிரி நீங்க வந்து ஃபார்முலாவை வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தலாம். அல்லது முழு ஷோல்டருடைய அளவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்க இந்த மாதிரி முழு ஷோல்டருடைய அளவு எந்த அளவா இருந்தாலும் ரெண்டு இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு வர்ற அளவுகளை வச்சு நீங்க ஆம் பகுதியுடைய நேர்கோட்டை வரையலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது கஷ்டமா இருக்கு அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு ரெண்டால டிவைட் பண்ணிக்கிங்க. டிவைட் பண்ணிட்டு வர்ற ஆன்சரை முழு ஷோல்டருடைய அளவுக்கு நீங்க மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கு பிறகு இந்த மாதிரி ஃபார்முலாவை நீங்க யூஸ் பண்ணுங்க. ஒரு இன்ச் கழுத்துடைய இறக்கம் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு இன்ச் கழுத்தளவு கழுத்து இறக்கம் வைக்கிறீங்க அப்படின்னா கால் இன்ச் வந்து இந்த ஷோல்டருடைய பகுதிக்கு மேல் பக்கத்துல கால் இன்ச்சும் ஆம் பகுதியுடைய கீழ் பக்கத்துல கால் இன்ச்சும் கம்மி பண்ணணும். ரெண்டு இன்ச் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு இன்ச் கழுத்துடைய அகலம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த கார்னர்ல இருந்து அரை இன்ச் வந்து ஷோல்டருடைய நீளத்தை நம்ம கம்மி பண்றோம். அதே மாதிரி ஆம் பகுதியுடைய நீளத்தையும் ஒரு அரை இன்ச் வந்து மேலே தள்ளி நம்ம மார்க் பண்ணணும். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் நமக்கு கழுத்துடைய டெத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டருடைய அளவு வந்து நமக்கு கிடைச்சிரும். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகல, புரியல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.